Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
பழமொழி 400. கீழ்மக்கள் செய்கை புறங்கூறுவார் இயல்பு.
தாக்கொற்ற போழ்தில் தமரேபோல் நன்கு உரைத்து, போக்கொற்ற போழ்தில் புறன் அழீஇ மேன்மைக்கண் நோக்கு அற்றவரைப் பழித்தல் என்? என்னானும் மூக்கு அற்றதற்கு இல் பழி.
பொருள். உலகத்திலே மூக்கற்ற ஒன்றுக்கு வேறு எவ்வித பழியுமே கிடையாது. அதுவே பழியாக அமையும். அதுபோலவே பிறரால் தாம் தாக்கப்படுகின்ற பொழுதிலே அவருடைய சொந்தக்காரரைப் போல அவரை நன்றாகப் புகழ்ந்து பேசிவிட்டு, அவர் அவ்விடம் விட்டு அகன்ற உடனே அவரைப் பற்றி புறங்கூறிப் பழித்துத் திரிபவர் சிலர். மேன்மைக் குணத்தின்கண் கருத்தற்ற அத்தகையவர்களைப் பழித்தலால் என்ன பயன்? அவர்கள இயல்பே அது தானே.
பழமொழி. மூக்கு அற்றதற்கு இல் பழி.
கருத்து. புறங்கூறுவார் என்றும் திருந்த மாட்டார்.
Meaning in brief, a backbiting man will never change his character.